மக்கள் தான், கட்சி சார்பற்ற மக்கள் தான்.
ம். இந்த மக்களுடைய ஒற்றுமை தான் இப்போ மற்ற நாடுகளில் தமிழர்கள்கிட்ட இருக்கணுன்றீங்க.
இந்த மக்கள் என்னன்னாக்க நம்ம சரியாக இப்போ தமிழ் தேசியத்திலேருந்து நம்ம சரியாக ஒரே நோக்கம் லட்சியத்தில் கொண்டு போனாக்க கட்சி சார்பற்று எல்லாரையும் இணைக்கிறது போல் தமிழர்கள்லாம் இணைங்க இந்த நோக்கத்துக்கு.
ம். ம். ம்.
நாளைக்கு வந்த பிறகு எல்லாம் பண்ணிட்டு போங்க.
ம்.
இப்போ காந்தியடிகள் தான் சொன்னார், இங்கே பாரு கட்சியெல்லாம் இப்போ தனித்தனியாக வச்சுக்காத, சுதந்திரம் அடைகிற வரலும் congress இல் இருங்க, சுதந்திரம் அடைஞ்சிட்டோம்னாக்கா அவன் அவன் கட்சி அவன் அமைச்சுக்க.
ம். ம். கட்சியை congress ஐயும் கலைச்சிடலான்னு தான் சொன்னார்.
congress ஐயும் கலைச்சிருங்கனாருங்க.
ம்.
எப்படி சாதாரணமாக அது இடதுசாரியா வலதுசாரியா எல்லாம் இருக்கப்பா.
ம். ம்.
வெள்ளையனை வெளியேற்றுவோம், ஒரே கோல் அதுதான்.
ம். ம்.
வெளியேற்றின பிறகு அவன் அவன் கட்சியை அமைச்சிட்டு போங்க.
ம்.
அதுக்குள்ளே பிரிஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா வெள்ளையனுக்கு தான் இடம் கொடுக்கும்.
ம்.
அது
அதுபோல் இப்போ புலம்பெயர்ந்த மக்களில் ஈழ மண்ணிலையும் இங்கேயும் கூட சேர்த்து சொல்லலாம், இப்படியாக இல்லாமல் இந்த ஒரு நோக்கத்துக்காக ஒன்றுபட்டு இருக்கணுன்றீங்க.
ஒன்று சார். இப்போ நம்ம வந்து நாங்கள் நம்ம தமிழ்நாடு தாங்க பொறுப்பு அதிகம் இருக்குது.
ம்.
எல்லா ஈழத்தில் சிறுபான்மை எண்ணிக்கை 30 லட்சம் பேர், 35 லட்சம் பேர், 8 கோடி பேர் இருக்கோம்.
ஆமாம் ஆமாம். நாம தான் இங்கே வலுவாக இருந்து அவங்களுக்கு துணையாக இருக்கணும். ஆ.
தலைமை தாங்க வேண்டியது, வழிகாட்ட வேண்டியது தமிழ்நாடு.
ம்.
செதஞ்சு சின்ன பின்னமாக கிடக்குறோம்.
ம்.
இந்த பொறுப்பை இன்னைக்கு மாவீரர் நாளில் நம்ம தமிழர்கள் வந்து எண்ணி பாருங்க, எடுக்கணும்.
எடுக்கணும். ம். ம்.
நம்ம தலைமை சரியாக இருந்திருந்தாங்க ஈழத்தில் அழிஞ்சிருப்பானா?
கட்டாயம் இருக்காது, கட்டாயம் இருக்காது.
லட்சக்கணக்காக நம்மளை கொண்டு போடுவோம்னா இந்தியா இருக்குமா?
விட்டுக்க முடியாது.
நம்ம யோக்கியமாக இருந்தோம்னா தமிழ்நாட்டில் திமுக அதிமுகலாம் காட்டி கொடுத்துட்டு போச்சு.
ம். ம். ம்.
பல பேர் போனாங்க காட்டி கொடுத்துட்டு.
ஆமாம்.
மக்கள் இன்றைக்கி அந்த கட்சியெல்லாம் தமிழன் தானே, தமிழ் தானே இருக்கீங்க.
ம். ம்.
இதை தந்திரனாய் செய்யணும்.
ம்.
ஒரு சின்ன நாடு அவ்வளவு
அன்னைக்கு உறுதியாக தமிழர்கள் ஒன்றுபட்டு சேர்ந்து ஒரு பல லட்சம் பேர் ரோட்டில் நின்றுட்டு இருந்தால் அது சாத்தியப்பட்டிருக்கல, போர் நிறுத்திருக்கலாம் இல்லைங்களா?
போர் நிறுத்திருக்கலாம்.
ம்.
நான் என்ன சொல்கிறேன், ஈழத்தமிழனை ஆதரிக்கிறேன்னா துரோகின்னு கெட்ட பேர் வரும்டா அப்படிங்கிற அச்சம் இந்த கட்சி இந்த திமுக அதிமுக இருந்துச்சு அன்னைக்கு.
ம். இல்லை.